ஆக திருமண வாழ்க்கைக்கு பார்க்கும்போது கணவருக்கு லக்னாதிபதி உச்சம் அடைந்திருந்தால் மனைவிக்கு உச்சம் அடையக்கூடாது. மனைவிக்கு உச்சம் அடைந்திருந்தால் கணவருக்கு இருக்கப்படாது. அடுத்து லக்னத்தில் பாவ கிரகங்கள் ராகு, செவ்வாய் போன்றவை இருந்தால் வார்த்தைகளை மாறி மாறி பேசுவார்கள், பொய். வாயில் லக்னத்தில் பெரும்பாலும் ராகு இருந்தாலே பாவ கிரகம் பொய், வாய் திறந்தாலே பொய். ஆகவே பொய் சொல்லாமல் குடும்ப வாழ்க்கை நடத்த வேண்டும். லக்னத்தில் ராகு இருந்தால் அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த கிரகத்தினுடைய அந்த லக்னாதிபதியை, அந்த சக்தியை அவர் ஈர்த்து கொள்வார். ஆக லக்னத்தில் ராகு இருந்தால் வாய் திறந்தால் பொய்.